கலாத்தியர் 2:20. நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். அதாவது ஒரு வாழ்க்கை நான் வாழ்ந்துட்டே இருக்கேன். இப்போ அது எப்படிப்பட்ட வாழ்க்கையா இருக்கு? விசுவாச வாழ்க்கையா இருக்கு. அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம். நான் மாம்சத்துல இப்ப இருக்கிறேன், ஆனா என்ன சொல்லிட்டேன், நான் என்ன சிலுவையில் அறைஞ்சிட்டேன்னு சொல்றேன். ஆனாலும் நான் பிழைச்சிருக்கிறேன், நான் உயிரோட தான் இருக்கிறேன். ஆனா அந்த வாழ்க்கை எப்படி சுயமான ஒரு வாழ்க்கையா இருக்காது, என் விருப்பப்படியான ஒரு வாழ்க்கையா இருக்காது, சுகபோகமான ஒரு வாழ்க்கையா இருக்காது. எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த அவரை விசுவாசித்து இந்த மாம்ச நாட்களில் நான் உயிரோடு இருக்கிறதான இந்த நாட்களில் நான் அவருக்காக பிழைத்திருக்கிறேன். அதான் உண்மையான அனுபவம். அவனுடைய பாடுகளை குறித்தான அந்த தியானம் உங்களை எதற்கு நோக்கி உங்களை வழி நடத்தணும். இனி நான் அல்ல. இப்ப அநேகர் என்ன செய்றீங்க, கொஞ்சம் நாட்களை கொஞ்சம் பயபக்தியா இருப்பாங்க, கொஞ்சம் விட வேண்டியதை விடுவாங்க. ஆனா விட்ட பாவத்தை மறுபடியும் எடுப்பாங்க. அது அல்ல. என்னை பொறுத்தவரை நீங்க ஆண்டுடைய பாடுகளை தியானிக்கணும், அதை தினமும் தியானிக்கணும். நம்முடைய வாழ்க்கையில முடிவு வரைக்கும் அல்லது அவருடைய வருகை வரைக்குமே பாடுகளை தினமும் தியானிக்கணும். ஏன்னா என்ன ஆனாலும் அவர் பட்டதான பாடுகளை நம்முடைய வாழ்க்கையில ஒரு காலமும் அனுபவிக்க முடியாது, அடைய முடியாது, சகிக்க முடியாது. அப்போ அதற்கு ஈட ஒன்னே ஒன்று இருக்கு, அந்த பாடுகளை ஒவ்வொரு நாளும் தியானிக்கணும். தியானித்து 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 எப்படிப்பட்ட அனுபவத்திற்குள்ளாக வரணும். நானும் கிறிஸ்துவுடனே கூட சிலுவையிலே அறையப்பட்டிருக்கிறேன், இனி நான் அல்ல. சுகபோகமா இதுவரைக்கும் வாழ்ந்ததானே உலகத்தினுடைய ஆசை சிற்றின்மை இதெல்லாம் நாடி தேடி நாலு பேரை பிரியப்படுத்தி எல்லாம் வாழ்ந்த அந்த நான் அல்ல. விழுந்து விழுந்து எழும்பிட்டு ஆண்டவரே மன்னிச்சிடும், ஆண்டவரே மன்னிச்சிடும் சொல்லக்கூடியதானே அந்த நான் அல்ல. வெளியரங்கமா ஒரு வாழ்க்கை, உள்ள இனி ஒரு சீக்கிரட்டான பாவ வாழ்க்கை, அந்த நான் அல்ல. எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்ததான அந்த தேவனுக்கு என்னையே நான் ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து வாழக்கூடியதான அப்படிப்பட்ட ஒரு புது மனுஷனாக நான் வாழ்வேன். அந்த ஒரு நிலைமைக்குள்ள நீங்க வரணும். அந்த ஒரு பொருத்தனை நீங்க பண்ணி அதை நிறைவேற்றவும் செய்யும். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எப்படி எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து. அதான் முக்கியம். உலகத்தை சிநேகிச்சாருங்கிறது அது இருந்துட்டு போட்டு, ஆனா தனிப்பட்ட விதத்துல உங்களுக்கு எப்படிப்பட்டதான ஒரு கன்விக்ஷன் இருக்கணும், ஒரு உறுதி இருக்கணும். எனக்காக அடிக்கப்பட்டார், என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக மட்டும்தான் சிலுவையை சுமந்தார், அந்த ஒரு எண்ணம் இருக்கணும்.
ஒரு சுயநலமான ஸ்டேட்மெண்ட் தான். ஆனால் இந்த சுயநலமான ஸ்டேட்மெண்ட், இந்த சுயநலமான இந்த ஒரு உறுதி உங்களுக்குள்ள இன்னும் ஆண்டவருக்குள்ள பக்தி வைராக்கியமா இருக்க செய்யும். நம்ம என்ன நினைக்கிறோம், 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஆண்டவர் அடிக்கப்பட்டார் எல்லாருக்காக. அது நான் விரும்பல, அதை தேவனும் விரும்பல. பவுல் அப்போஸ்தலனுடைய அனுபவத்தை பாருங்க. என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார் அப்படின்னு சொல்றார். உலகத்தை அன்பு கூர்ந்து அவர் இந்த இடத்துல சொல்லல. என்ன சொல்றாரு? என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த அந்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். அதனால இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு எல்லாமே சுகபோகமா இருந்துச்சா? இல்லை. அவருடைய வாழ்க்கையில ஒட்டு மொத்தமா அவருக்கு நடந்ததான சோதனையும் வேதனையும் உபத்திரவத்தையும் தான் அங்க லிஸ்ட் போட்டு சொல்றார். இப்போ உங்களுக்கு ஒரு கிறிஸ்து தேவை, இப்போ உங்களுக்கு ஒரு இயேசு கிறிஸ்து தேவை. எப்படிப்பட்டவராக இருக்கணும்? கஷ்டம் வந்துடக்கூடாது, நஷ்டம் வந்துடக்கூடாது, உபத்திரம் வந்துடக்கூடாது, துன்பம் வந்துடக்கூடாது, சோதனை வந்துடக்கூடாது, வேதனை வந்துடக்கூடாது, நோய் வந்துடக்கூடாது, வியாதி வந்துடக்கூடாது, ஒன்றும் உங்களுக்கு விருப்பம் இல்லாத காரியம் வந்துடக்கூடாது. ஆனா இங்க என்ன சொல்றாரு தெரியுமா? எனக்கு ஒரு கிறிஸ்துவ தெரியும். அவர் இந்த உலகத்துல சுகபோகமா வாழல, எனக்காக பிறந்தார், எனக்காக உலகத்துல எந்த ஒரு மனுஷனுமே சகிக்க முடியாத பாடுகள் அடைந்தார், எனக்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்தார். அதை நான் உண்மையை விசுவாசிக்கிறேன். நீங்க விசுவாசிக்கலாம், ஆனால் உண்மைத்தன்மை இருக்காது. கொஞ்சம் மேகம் வரும்போது ஏன் மழை பெய்யுமா? ஆ, மழை பெய்யும். அதுல ஒரு விசுவாசம் இருக்கு, ஏன்னா அப்ப மழை பெய்யல. ஆனா ஃபுல்லா எப்படி பட்ட பகலா பயங்கர வெயிலா இருக்கு, ஏன் மழை பெய்யுமா? அப்ப அந்த விசுவாசம் சோதிக்கப்படுது. இங்க உங்களுடைய வாழ்க்கை எல்லாம் நல்லபடி நடக்கும்போது நீங்க இயேசு கிறிஸ்து விசுவாசிப்பீங்க. நான் அப்படிப்பட்ட ஒரு இயேசு கிறிஸ்து நீங்க விசுவாசிக்கணும்னு நான் சொல்லலை. துன்பம், நெருக்கம், கஷ்டம், வேதனையிலையும் எனக்காக இந்த உலகத்துல என் மீது அன்பு வைத்து எனக்காக இந்த உலகத்துல வந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்து சிலுவையில் அறையப்பட்டார். இனி நான் அல்ல, இனி நான் நானாக இருக்க மாட்டேன். என் சுயம், என்னுடைய ஜென்ம சுபாவம், என்னுடைய பாவ வாழ்க்கை, என்னுடைய அந்தரங்க வாழ்க்கை, நான்கிறதான ஈகோ, பெருமை, ஜீவனத்தின் பெருமை, அது எல்லாத்தையும் நான் என்ன செய்கிறேன்? சிலுவையில் அறையிறேன். இனி நான் அல்ல. நான் விசுவாசிக்கிறேனே ஒருவர் எனக்காக இந்த உலகத்தில் வந்து என் மீது அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை ஒப்பு கொடுத்தாரு, அவருக்காகவே விசுவாசித்து பிழைத்திருப்பேன்.